Hi everybody, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து ஆற்று மீனில் குழம்பு செய்ய போகிறேன். அது என்ன மீன்னா ஜிலேபி கெண்டை. அது வந்து கொஞ்சம் முள் இருக்கும் அந்த மீனில், ஆனால் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அதுலேயும் கொஞ்சம் ஃபிஷ் ஃப்ரையும் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆற்று மீன் செய்வதற்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ஆற்று மீன் வந்து ஒரு அஞ்சு மீன் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சின்ன வெங்காயம் ஒரு பத்து, ஒரு பச்சை மிளகாய், மூணு பூண்டு, ஒரு சிறிதளவு கருவேப்பிலை. இது நிறைய போடக்கூடாது, ஒரு ரெண்டு இலை தான் போடணும். எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி வச்சுருக்கேன். ஒரு இருபது சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒன்றரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் ஜீரகப்பொடி, ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், நாலு டீஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு துண்டு மாங்காய், பூண்டு ஒரு நாலு பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ரெண்டு, மல்லி இலை சிறிதளவு, கருவேப்பிலை சிறிதளவு, தேங்காய் பால் ஒரு அரை மூடி எடுத்து வச்சுருக்கேன். புளி வந்து ஒரு எலுமிச்சப்பழம் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். நூறு எம்எல் நல்லெண்ணெய், உப்பு தேவையான அளவு, தண்ணி தேவையான அளவு. இன்னைக்கு மண் சட்டியில தான் மீன் குழம்பு வைக்க போகிறேன். எண்ணெய் எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சிச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் கொஞ்சம் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம தட்டி வச்சிருக்கிற இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு இதை சேர்த்து அப்படியே வதக்கணும் நல்லா. இது ஒரு தனி டேஸ்டாக இருக்குங்க இது மாதிரி செய்யும் போது. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம்.
அடுத்தது மஞ்சத்தூள். சிம்மில் வச்சு தாங்க போடணும், இல்லைன்னா தீஞ்சு போயிடும். நெக்ஸ்ட்டு ஜீரக பவுடர். அடுத்தது மல்லித்தூள். இப்போ தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கணுங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே சீக்கிரம் நல்லா வதங்கிருங்க. அதுக்காக தான் நம்ம உப்பு அந்த நேரத்தில் சேர்க்கணும். இப்போ பாருங்க, வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிச்சு. இந்த நேரத்தில் நம்ம வந்து இந்த புளி தண்ணி அதில் சேர்த்துக்கணும். இப்போ பாருங்க, குழம்பு நல்லா கொதிக்கணும். அதனால இன்னொரு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ மாங்காய் சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கணுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம மீன் போடணும். இப்போ தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். செக் பண்ணி பார்த்தேன், குழம்பு உப்பு கொஞ்சம் பத்தலை, அதனால உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம மீனை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் முள் உள்ள மீன் தாங்க, பட் ஆனால் ஆற்று மீன், ஆனால் குழம்பு நல்லா டேஸ்டாக இருக்கும். குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. மீன் போட்டு இப்போ வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகா, வாசனையாக இருக்கும். லாஸ்டில் தான் நம்ம போடணும், இல்லைன்னா ரொம்ப காரம் ஜாஸ்தி ஆயிரும். கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துருக்கேன்.
ஆற்று மீன் ஜிலேபி கண்டை இந்த மீன் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு மூணு மீன் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஏன்னா இது ஆற்று மீன்னால கொஞ்சம் கூட சேர்த்துக்கணும். ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் பெப்பர் பவுடர், ஒரு டீஸ்பூன் ஜீரக பவுடர், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு மூணு டீஸ்பூன் கடலை மாவு, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. இப்போது ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் சேர்க்குறேன், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், பெப்பர் பவுடர், ஜீரக பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன், கடலை மாவு ஒரு மூணு டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணணும். பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த பேஸ்ட் அப்படியே தடவி நல்லா கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். மீன் ஃப்ரை பண்ணும்போது இது மாதிரி இந்த கோடு இது மாதிரி போட்டுட்டிங்கன்னா இந்த மசாலாலாம் நல்லா உள்ள சார்ந்து நல்லா ஃப்ரை பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரை பண்ணி எடுக்கும் போது எல்லா பக்கமும் நல்லா அப்ளை பண்ணுங்க. மசாலா நல்லா உள்ள சாந்தாதான் நல்லா டேஸ்டாக இருக்கும். இதில் கொஞ்சம் முள் இருக்கும் தான், ஆனால் நல்லா டீப் ஃப்ரை பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், மசாலா நல்லா அப்ளை பண்ணியாச்சு இந்த ஃபிஷ்ஷில். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருக்கணும். இந்த மசாலா ஊறணும் இந்த மீனில். நல்லா ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு அப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிச்சு நல்லா. இப்போ இந்த மீன் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ மீனை கொஞ்சம் திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சம் மீடியம் அதில் தான் வைக்கணுங்க. இல்லைன்னா ரொம்ப ஹையில் வச்சாலும் தீஞ்சிரும். ரொம்ப லோவும் வைக்கக்கூடாது, சிம்மில் வைக்கவும் கூடாது. இப்போ பாருங்க, ஃபிஷ் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து பிளேட்டில் வச்சிடலாம்.
ராகி, பசி எடுத்துருச்சா?
ம் ஆமாப்பா.
இன்னைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நாங்க வந்து என்ன பண்ணிருக்கோம்னா, ஆஹ் ஆத்து மீன் தான், அதாவது ஜிலேபி கண்ட உயிர் மீனை வாங்கி அதை க்ளீன் பண்ணி சூப்பரா ஒரு குழம்பு வச்சிருக்கோம். இன்னைக்கு ராகி தான் டேஸ்ட் பண்ண போறோம். ராகி பார்த்து சொல்லு ராகி எப்படி இருக்குன்னு குழம்பு.
ஓகே. ம் சரி.
ம் ஒரு பீஸ் மீன் Fish ஃப்ரையை ஒரு சாப்பிடு, எப்படி இருக்குன்னு சொல்லு இன்னைக்கு.
Fish fry. ம்
குழம்பு பார்க்கும் போதே அவ்வளோ அழகா.
குழம்பு செம்ம டேஸ்டா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ம். ஆ.
ஆத்து மீன் ஆத்து மீன் தாங்க, செம்ம டேஸ்டா இருக்கு குழம்பு.
கண்டிப்பா. அது மட்டும் இல்ல, அது ஆத்து மீன் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க.
ம் ஆமா, இது ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது.
அதனால கிராமத்துல பாருங்க, ஆத்து மீன் தான் நிறைய சாப்பிடுவாங்க. அவங்க நல்லா சுகாதாரமா இருப்பாங்க. இது வந்து நம்மளோட உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. அதனால நீங்க வந்து கண்டிப்பா ஆத்து மீன் வாங்கி சாப்பிடுங்க. அதை கொஞ்சம் க்ளீன் பண்றது கொஞ்சம் கஷ்டம். இந்த மாதிரி முள்ளு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். இருந்தாலும் அந்த ஃப்ரெஷ்ஷை மட்டும் நீங்க சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுங்க. மீனை வந்து ஃப்ரை பண்ணும்போது நல்லா ஃப்ரை பண்ணிட்டீங்கன்னா முள்ளு கொஞ்சம் அதான். எந்த மீன்ல வந்து அதிகமாக முள்ளு இருக்காது. ஜிலேபி கெண்டை வந்து நல்லா இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும், முள்ளு குறைச்சி தான் இருக்கும். அதனால கண்டிப்பா நீங்க வீட்டில் ட்ரை பண்ணுங்க.
இந்த ஃப்ரை மீன் பாருங்க, நல்லா டீப் ஃப்ரை பண்ணிட்டீங்கன்னா முள்ளு தெரியாது, நல்லா டேஸ்டா இருக்கு, நல்லா செம்ம டேஸ்டா இருக்கு. இது மாதிரி செஞ்சு ஒரு தடவை செஞ்சு பாருங்க உங்க வீட்டுல, நல்லா இருக்கும்.
Thank you friends, எங்களோட வீடியோ பார்த்துட்டே இருக்கீங்க. Thank you for வாட்சிங். தொடர்ந்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். Thank you.
Thank you for வாட்சிங்.